எல்லாரும் முழங்கால் படியிட்டு ஒரு நிமிடம் சிலுவை சுமந்தோராய் சீஷராகுவோம். ஹல்லேலூயா. அந்த பாடலை நாம் பாடலாம். ஹல்லேலூயா. சொந்த பந்தங்கள் எல்லாம் சொல்லால் கொள்ளலாம், சதி செய்து அவருக்கு ஆமென் நமக்காக ஆமென் நமக்கு ஆமென் நம்மளை துன்பப்படுத்தினாலும் அவருக்காக எண்ணத்தை நம்ம இழந்தாலும் ஆனால் நான் சந்தோஷமாக என்ன போகிறேன். ஹல்லேலூயா. இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா.
சொல்லலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உள்ளத்தில் ஆழத்திலிருந்து ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொந்த பந்தங்கள் சொல்லால் கொல்லலாம், சொந்த பந்தங்கள் சொல்லால் கொல்லலாம், மாற்றோ சதி செய்து மதிப்பை கெடுக்கலாம், மாற்றோ சதி செய்து மதிப்பை கெடுக்கலாம். அவருக்காகவே அனைத்தும் இழந்தாலும் அதை மகிமை என்றெண்ணிடுவே. அவருக்காகவே
அனைத்தும் இழந்தாலும் அதை மகிமை என்றெண்ணிடுவே. ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா.
உள்ளத்தில் ஆழத்திலிருந்து சொல்லலாமா?
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
பலத்தோடு சொல்லலாமா? வாழ்வும் Jesus வே, சாவும் லாபமே,
வாழ்வும் Jesus வே,
சாவும் லாபமே, அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டுமே, அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டுமே. கிருபை தருகிறார் விருதாவாகிறே,
அதை நித்தமும் காத்துக் கொள்வே. கிருபை தருகிறார் விருதாவாகிறே, அதை நித்தமும் காத்துக் கொள்வே.
ஹalleluya,
ஹalleluya,
எல்லா கரங்களை உயர்த்தி
ஹalleluya, ஹalleluya,
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya,
ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya.
இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒருபோதும் கைவிடவே மாட்டார். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒருபோதும் கைவிடவே மாட்டார்.
ஹalleluya,
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. மீண்டும் ஒரு விசை.
கரங்களை உயர்த்தி
ஹalleluya, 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 ஹalleluya. சிஷ்யன் என்பவர் குருவை போலவே, சிஷ்யன் என்பவர் குருவை போலவே, தனக்காய் வாழாமல் தன்னையும் தருவானே, தனக்காய் வாழாமல் தன்னையும் தருவானே. பரலோக சிந்தை கொண்டு உமக்காய் பணி செய்வேன் நான் அனுதினமும். பரலோக சிந்தை கொண்டு உமக்காய் பணி செய்வேன் நான் அனுதினமும். ஹalleluya,
ஓ, எல்லாம் சொல்லலாம். ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya,
சப பப துப சப சப பப. ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya. இயேசு தாங்குவார், இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒருபோதும் கைவிடவே மாட்டார். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒருபோதும் கைவிடவே மாட்டார். ஹalleluya, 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 ஹalleluya. சொல்லலாமா? ஹalleluya, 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 ஹalleluya. விண்ணை விட்டு ஏன் கண்ணை அகற்றிடேன், விண்ணை விட்டு ஏன் கண்ணை அகற்றிடேன், மண்ணின் வாழ்வையும் குப்பையா எண்ணுகிறேன். எத்தனை பேர் சொல்றீங்க? மண்ணின் வாழ்வை குப்பையா எண்ணுகிறேன், விண்ணின் வார்த்தைக்கு என்னை தருகிறேன், உண்மை உள்ளவன் என்றழைப்பேன். விண்ணின் வார்த்தைக்கு என்னை தருகிறேன், உண்மை உள்ளவன் என்றழைப்பேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி சொல்லலாமா?
ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா. முழு இருதயத்தோடு சொல்லலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒருபோதும் கைவிடவே மாட்டார். சொல்லலாமா?
இயேசு தாங்குவார்,
அவரே சுமப்பார், ஒருபோதும் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சொல்லலாமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம், சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம். சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம், நிந்தை சுமப்பீனும் சந்தோஷம் கொள்வோம். சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம், நிந்தை சுமப்பீனும் சந்தோஷம் கொள்வோம். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒருபோதும் கைவிடவே மாட்டார். எத்தனை பேர் விசுவாசிக்கு? இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒருபோதும் கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சொந்த பந்தங்கள் சொல்லால் கொல்லலாம். மியூசிக்லாம் பாடலாமா? சொந்த பந்தங்கள் சொல்லால் கொல்லலாம், மாற்றோர் சதி செய்து மதிப்பை கெடுக்கலாம். நடந்திருக்குங்களா? சொந்த பந்தங்கள் சொல்லால் கொல்லலாம், சொந்த பந்தங்கள் சொல்லால் கொல்லலாம், மாற்றோர் சதி செய்து மதிப்பை கெடுக்கலாம். அவருக்காகவே அனைத்தையும் இழந்தாலும் அதை மகிமை என்றெண்ணிடுவே. அவருக்காகவே அனைத்தையும் இழந்தாலும் அதை மகிமை என்றெண்ணிடுவே. திருப்பி சொல்றீங்க, லாபமான அனைத்தையுமே நஷ்டம் என்று நான் கருதுகிறேன். லாபமான அனைத்தையுமே நான் கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று கருதுகிறேன். ஆண்டவரை தேடுகிற நேரத்தையும் ஆண்டவர் கொடுக்க வேண்டிய தாளந்தையும் நான் வேறு எந்த இடத்துல நான் செலவிட மாட்டேன், எந்த இடத்துல நான் விற்று போட மாட்டேன். அவருக்காக எல்லாவற்றையும் நான் விடுகிறேன். ஏசா கூழுக்காக தன்னுடைய தசம்பாகத்தை இழந்து விட்டான். ஓ, எனக்கு ஜீவன போது இந்த தச இந்த அந்த சேஷ்ட புத்திரம் எனக்காக எதுக்கு என்று சேஷ்ட புத்திர பாகத்தை அவர் இழந்து போயிட்டான். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, நம்மளுக்கு கொடுத்த பொறுப்பையும் நம்மளுக்கு கொடுத்த அழைப்பையும் நம்மளுக்கு கொடுத்த நேரத்தையும் ஒன்றும் வீணாக்க கூடாது. அது ஆண்டுக்காகவே பயன்பட வேண்டும். அது ஆண்டுக்காக செலவிட வேண்டும். ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. சொந்த பந்தங்கள் நம்ம சொல்லால் கொள்ளலாம், மாற்றோர் சதி செய்யலாம், ஆனால் இயேசு நம்மளை தாங்குவார். அவரே நம்மளை சுமப்பார். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. அவன் ஏழு வார்த்தையில ஒரு வார்த்தை சொல்றார் கல்வார் சிலுவையில சிலுவையில, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டு. ஒரு சன பொழுதிலே நம்மளுடைய கையை விட்டு நித்திய காலமாக நம்ம கையை பிடித்து, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கல்வார் சிலுவையில அவர் நிறைவேற்றி முடித்தார், நிறைவேற்றி முடித்தார். ஆமென். முடிவு பிறந்து நம்மளை வழி நடத்துவார். கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, உங்க கரங்களை புகழ்ந்து செபிக்கிறோம். எங்களோடு கூட இடைப்பட்ட உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய பிரசன்னத்திற்காக, உம்முடைய தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மீதம் இருக்கிற நேரத்தையும் உங்க கரங்களை புகழ்ந்து செபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் தாமே முழு நிறைவாக, முழு நிரப்பலோடு எங்கள் நிரப்பி எங்களை ஆசீர்வதித்து இந்த இந்த ஆராதனை உங்க கரங்களை புகழ்ந்து செபிக்கிறேன். கிருபினால் மூடிக்கொள்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுதல் செய்ய நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா. அப்படியே உட்காரலாம். ஆமேன். சந்தோஷமா இருங்க. அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வார் சிலுவையில நமக்காக மரித்து உயிரோடு எழுந்துட்டாரு. நம்ம துக்கப்பட தேவையில்ல, சந்தோஷமாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. இந்த வெள்ளிக்கிழமைக்கே ஒரு பெரிய புனிதம். எந்த ஒரு நிகழ்ச்சி போனாலும் வெள்ளிக்கிழமை ஒரு நல்ல நாள் சொல்லுவாங்க. எதனால் அது வந்தது என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த வெள்ளிக்கிழமை நமக்காக கல்வார் சிலுவையில் கைகள் கால்கள் மாணி அடிக்கப்பட்டு முள்மூடி சூடப்பட்டு விழாவில் குத்தப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டதுனால அந்த வெள்ளிக்கிழமைக்கே பெரிய புனிதம் வந்திருக்கிறது. எது வீராங்கன்னு சொல்றீங்க? கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.